India கூட்டணியில் வேட்பாளராக நான் களமிறங்கியிருக்கின்றேன். அது தொடர்பாக போடி நகர்கழகத்தின் சார்பாக ஒரு தேர்தல் பணிமனையை திறப்பதற்கு வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு, மக்கள் நீதி மய்யம் மற்றும் பல கட்சிகள் இணைந்து மாபெரும் கூட்டணியை இந்தியா கூட்டணி என்று அமைத்து இன்று தேர்தல் களத்தில் நாம் நிற்கின்றோம். பாண்டிச்சேரி உட்பட தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். அதுல ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, மாண்புமிகு தலைவர் அண்ணன் தளபதி எங்ககிட்ட விட்ட ஆணை. ஏற்கனவே இது காங்கிரஸ் தொகுதி, நின்ற தோல்வி அடைந்த தொகுதி. காங்கிரஸ் இந்த தடவை எனக்கு வேணும்னு கேட்டாங்க. அவங்க கிட்ட தளபதி கேட்டுக்கிட்டது, கடந்த முறை 39ல ஜெயிச்சோம், ஒரே இடம் தேனியில தோத்து போனோம். அந்த சேலஞ்சான தொகுதியை நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்கன்னு சொன்னதுக்கு திருநெல்வேலி கேட்டாங்க, திருநெல்வேலியை கொடுத்துட்டாரு. திருநெல்வேலி நம்மளுக்கு சாதகமான தொகுதி, காங்கிரஸுக்கு ஃபேவரா கொடுத்தாங்க. இத தளபதி எடுத்ததின் நோக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் 3 வருஷம் ஆச்சு, நன்றி சொல்ல வந்திருக்காரா? நல்லது கேட்டதுக்கு வந்திருக்காரா? ஏதாவது திட்ட முடியுதா? இப்ப நான் ஜெயிச்சிருந்தா திமுக ஆளுங்கட்சி, அண்ணன் காங்கிரஸ் தலைவருக்கு தெரியும், இங்க வந்திருக்கிற முக்கிய பொறுப்பாளர்களுக்கு தெரியும். நீ நெஞ்சு சட்டையை பிடிச்சி கேட்கலாம், நீ வாப்பா அவன் செய்ப்பான்னு கேட்கலாம். நம்ம அதாவது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காம போகுது. இப்ப லட்சுமணே பாவம் 2 தடவை தோத்தாரு, நானும் ஒரு தடவை இப்ப தோத்துருக்கேன். மீண்டும் மீண்டும் நீங்க ஜெயிக்கிற இடத்துல நின்றுகிட்டு தோல்வியை சந்திச்சுக்கிட்டு தொகுதி இருந்துச்சாக்க தொகுதிக்கு வேண்டிய நன்மைகள் கிடைக்காம போயிடும். சத்தியமா அடிச்சு சொல்றேன், இந்தியா லெவல்ல ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டரா வரப்போறாரு. இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுது உறுதி. குஜராத்ல மட்டும்தான் பிஜேபிக்கு செல்வாக்கு, மற்ற எல்லா மாநிலங்களும் பின்னடைவு. சவுத்துல மொத்தம் ஆந்திராவில இருந்து கேரளா வரைக்கும் 130 பாராளுமன்ற தொகுதி இருக்கு, ஒரு சீட்ல கூட பிஜேபி ஜெயிக்காது. பிரதேசத்திலே நம்ம 50 சீட்டு ஜெயிப்போம்ன்றான் இந்தியா கூட்டணி. தமிழ்நாட்டுல பாண்டிச்சேரி உட்பட 40 திமுக கூட்டணி தான் ஜெயிக்க போகுது.
ஆகையினால கோடி மக்கள் இந்த தடவை தாய்மார்களே நீங்க தான் மனசு வைக்கணும். பெத்த தாய் தப்ப மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா? தளபதி முதலமைச்சர் மட்டும் தான் கொடுக்குறாரு. தமிழ்நாடு முழுக்க 1.5 கோடி மகள் இருக்கு. அந்த ரூபாயுமே பிஜேபி வந்தா நிப்பாட்டி போடுவோம்ன்றான். ஏன்டா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுறதுனால செலவுனா வெற்றி அடைய செய்யணும். பல சலுகைகள் கிடைக்கும். இன்னைக்கு நான் வந்து தோத்தவன் தான், 3 வருஷமா தொகுதிக்குள்ள வந்து போய்கிட்டு இருக்கேன். இந்த கொட்டக்குடி ஆற்றுல டேம் கட்டணும்னு சொல்லி என்னுடைய போராட்டம் இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு நல்லா தெரியும். 500 கோடிக்கு ஆய்வுக்கு போய் 30 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் சாங்ஷன் வாங்கியிருக்கேன். இப்ப வாங்கியிருக்கேன். நான் தோத்தவன் தான், வெறும் மாவட்ட செயலாளர். ஏன்னா அதுல தண்ணி அவ்வளவு தண்ணி வருது. அதுல ஒரு டேம் கட்டினமாக்கு போடி பகுதி ரொம்ப செழிப்பான பகுதியா போயிடும். விவசாயத்துக்கு எவனையும் கட்ட தேவையில்லை. 18ஆம் கால கூட நம்மளுக்கு தேவையில்லை. அவ்வளவு சோர்ஸான இடம் அந்த டேமு. இப்ப நான் எம்பி ஆயிட்டேன்னு வச்சுக்க, டோட்டலா அந்த ஸ்கீம் வந்தாங்க. இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஸ்கீம், போடியிலிருந்து சென்னைக்கு திண்டுக்கல் வழியா ரயில போடலாம், வாய்ப்பு இருக்கு நம்மளுக்கு. ஏன் மதுரை போய் போகணும்? திண்டுக்கல் போய் மதுரை போவோம், என்ன இருக்கு? அகல ரயில் பாதை போட்டாச்சு, திண்டுக்கல் வரைக்கும் எங்களுக்கு அகல ரயில் பாதை போடுன்னு சொல்லுவோமே, உரிமை இருக்குல்ல. பல சலுகைகளை பெற்று தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. போன தடவை மாதிரி ஏமாந்து அவர் வந்தாரு, சூட்கேஸை திறந்தாரு, ரூபா கொடுத்தாரு, ஓட்டு போட்ட மட்டும் இல்லாம நல்ல மனுஷன், ஊருக்குள்ள வர்றவனுக்கு, மக்களை பார்க்கிறவனுக்கு, தொண்டு செய்யறவனுக்கு, ஏழை பங்களான தங்க தமிழ் செல்வனுக்கு, தளபதியினுடைய அன்பு தம்பியான thanga tamilselvanக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.